Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ரெண்டு தேர்தல் முடிவு இன்றைக்கு. ஒன்னு டெல்லி, இன்னொன்னு நம்ம தமிழ்நாட்டில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிவு. டெல்லியில் மொத்தமாக எழுபது சட்டமன்ற தொகுதிகள். அந்த எழுபது சட்டமன்ற தொகுதிகளில் எந்த கட்சி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்களோ அந்த கட்சி டெல்லியில் ஆட்சி அமைக்கலாம். அந்த வகையில் பார்த்தா இந்த நொடியில், நம்ம காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நொடியில் மோடி அவர்கள் கட்சி தான் டெல்லியில் முன்னிலையில் இருக்கிறார்கள். டெல்லியில் நடந்து முடிந்த வாக்குப்பதிவு, பதிவான அந்த வாக்குகளை எண்ணும் பணியில் கிட்டத்தட்ட சுமார் ஐந்தாயிரம் பணியாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஐந்து அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தற்போது டெல்லியில் நடைபெறும் வாக்கு எண்ணிக்கை நிலவரப்படி புதுடெல்லி தொகுதியில பாருங்க கெஜ்ரிவால் பின்னடைவு. அதே ஆம் ஆத்மி கட்சி மணிஷ் சிசோடியா ஜங்பரா தொகுதியில் பின்னடைவு. அடுத்து டெல்லி கல்காஜி என்கின்ற தொகுதியில் போட்டியிட்ட ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர் அதிஷி பின்னடைவு. மொத்தமா கூட்டி கட்சி தற்போதுள்ள நிலவரப்படி ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி அஞ்சு முன்னிலை, மோடி அவர்கள் கட்சி நாற்பத்தி இரண்டு முன்னிலை. மொத்தமாக டெல்லியில் ஆட்சி அமைப்பதற்கு தேவைப்படுற எண்ணிக்கையே பாருங்க முப்பத்தி ஆறு தான். ஆனால் அதையும் தாண்டி இப்போதுள்ள நிலவரப்படி நாற்பத்தி இரண்டு முன்னிலையில் பாருங்க மோடி அவர்கள் கட்சி இருக்கிறாங்க. இருக்கட்டும், டெல்லி ஒரு ஓரமா முன்னிலையில் இருக்கட்டும், தப்பு கிடையாது. அடுத்து பாருங்க நம்ம தமிழ்நாடு ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் ரிசல்ட். முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு தபால் வாக்குகள்ல நாம் தமிழர் கட்சி தான் பாருங்க முன்னிலையில் இருப்பாங்கன்ட்டு நம்ம சீமான் நினைச்சிருப்பாரு. ஆனால் அது அப்படி கிடையாது. தபால் வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கப்பட்ட அந்த நொடியில் இருந்தே திமுக தான் பாருங்க ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் முன்னிலை. தபால் வாக்குகளை அடுத்து நேரடியாக பதிவான வாக்கு, அதுல யாருங்க? நாம் தமிழர் கட்சி சீமான் தான் பாருங்க முன்னிலையில் இருப்பாரு. ஏன்னா அவர் தான் பெரியார் எதிர்ப்பு, அதுவும் எங்க ஈரோட்லயே ஈரோட்லயே பாருங்க பெரியார் எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்தார் இல்லைங்களா. ஆனால் நம்பர் ஒன் ஒரு திமுக வாக்குகளை கூட பாருங்க வாக்குகளை பதிவு பண்ண விடாம ஒட்டுமொத்த மக்களையும் அவரோட பேச்சு திறமையால இழுத்திருப்பாரு. இழுத்து ஒட்டுமொத்தமான வாக்குகள் ஈரோட்ல நேரடியாக சீமான் வாங்கியிருப்பாரே நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான சீதா லட்சுமி அவர்கள். அதுதான் கிடையாதுங்களே. திமுக தான் நேரடியாக பதிவான வாக்குகளிலும் முன்னணி. இந்த இடத்துல தான் திமுக முன்னிலையில இருக்கிறாங்கன்னு சொன்னதை அடுத்து இந்த ரத்தம் வர்சஸ் தக்காளி சட்னி. நமக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா பாருங்க அது தக்காளி சட்னி. எப்படிங்க? ஏங்க தமிழ்நாட்டில் வந்து எப்ப பார்த்தாலும் திமுக இடைத்தேர்தலில் ஜெயிக்குது ஜெயிக்குதுன்னு சொல்றீங்க, ஏன் ஜெயிக்க மாட்டாங்க? ஆள் பலம், ஆட்சி பலம், கட்சி பலம், பண பலம், அதிகார பலம், போலீஸ் பலம், எல்லா பலத்தையும் கைக்குள்ள அடக்கி வைத்துக் கொண்டு அதிகார அத்துமீறல் காரணமாக தொடர்ந்து திமுக ஜெயிச்சுருக்குதுங்க. என்னமோ திமுக மீது உண்மையிலேயே மக்கள் கொண்டுள்ள அன்பு, பாசம், அபிமானம் காரணமாக ஒரிஜினல் மக்கள் தானாக முன்வந்து வாக்குகள் செலுத்துவதை போல நீங்க பில்டப் பண்றீங்க. காசு கொடுத்து காசு மூலமாக வாங்குற ஓட்டுகள் இதெல்லாம். ஈரோடுல திமுக கட்சி வேட்பாளர் சந்திரகுமார் முன்னிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் எல்லாமே காசு மூலமாக அறுவடை பண்ண ஓட்டுங்க இதெல்லாம். அப்படிங்களா? அப்போ இந்த இடத்துல தமிழ்நாட்டுல ஒரு மாநில அளவுல இருக்கிற கட்சியே இந்த தேர்தல் வருகின்ற சமயத்துல ஆள் பலம், கட்சி பலம், ஆட்சி பலம், அதிகார பலம், போலீஸ் பலம், பண பலம் இதெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு மாநில அளவுல இருக்கிற கட்சியே ஆட்சியே இதை போல அதிகார அத்துமீறெல்லாம் பண்ணி இந்த மாதிரி வெற்றியெல்லாம் தட்டி பறிக்கிறாங்கன்னு சொன்னா, அப்போ நாடு அளவுல மத்தியில் ஆட்சியில இருக்கிறவங்க அதிகாரத்தை எவ்வளவு பயன்படுத்துவாங்க, எந்த அளவுக்கு பயன்படுத்தி ஒட்டுமொத்தமான மாநிலங்கள்ல தேர்தல் வரும்போதெல்லாம் அதிகார அத்துமீறல் நடத்தி ஓட்டு வாங்கி ஜெயிப்பாங்கன்ட்டு சொல்லணும் இல்லைங்களா? ஏன்னா அந்த தேர்தலை நடத்துகின்ற தேர்தல் ஆணையம் என்பது மாநில கட்டுப்பாட்டுல கிடையாது இல்லைங்களா? மத்தியில் ஆட்சியில் இருக்கிறவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையமே பாருங்க மத்தியில் ஆட்சியில் இருக்கிறவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அந்த மத்தியில் ஆட்சியில் இருக்கிறவங்க கட்டுப்படுத்தி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக வெற்றியை தட்டி பறிக்க முடியாதான்ட்டு நாங்க கேட்கலங்க, கேட்பாங்க இல்லைங்களா? மாநிலத்துல மத்தவங்க யாராவது ஜெயிச்சாங்கன்னா, அது முக்கியமா தமிழ்நாட்டுல திமுக கட்சி ஜெயிச்சா அது பணபலம், ஆள் பலம், ஆட்சி பலத்தை வச்சு ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லும் போது, அப்ப நாடு முழுக்க ஒட்டுமொத்தமாகவே மத்தியில் இருக்கிறவங்க எந்த எவ்வளவு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜெயிச்சுங்கிறீங்கன்ட்டு சொல்லணும் இல்லைங்களா? ஈரோடு சட்டமன்ற தொகுதியோட ரிசல்ட் திமுக முன்னிலை அப்படின்ற ஒரு ரிசல்ட் வந்த அந்த நொடியில் இருந்தே ஸ்ரீகாந்த் கருணேஷ் மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒரு தமிழ்நாட்டுல உடனே டிவியில வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஆ திமுக கட்சி ஆட்சி பலத்தை பயன்படுத்தி, அதிகார பலத்தை பயன்படுத்தி, பண பலத்தை பயன்படுத்தி இப்படிலாம் ஜெயிச்சு ஓட்டு வாங்கினுக்கிறாங்க வாங்கினுக்கிறாங்க அப்படின்ட்டு. சரி, அப்போ டெல்லியில எப்படிங்க ஆம் ஆத்மி கட்சி பின்னடைவு, மோடி அவர்கள் கட்சி பாருங்க முன்னிலை. அப்போ மோடி அவர்கள் கட்சி டெல்லியில முன்னிலை வருவதற்கு எவ்வளவு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வாக்குகள்லாம் வாங்கி முன்னிலையில் இவ்வளவு சீட்ல டெல்லியில இருக்கிறீங்கன்ட்டு அதையும் சொல்லுங்க. டெல்லி சொல்றது கூட இருக்கட்டும், தமிழ்நாட்டுல இந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல எந்த அளவுக்கு மேக்சிமம் இந்த குள்ளநரித்தன வேலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மேக்சிமம் அதை பண்ணாங்க. எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஒரு ஃபார்முலா இருக்கும் இல்லைங்களா, அதையும் தாண்டி அதையும் கடந்து மேலோட்டமாக மக்கள் பார்வைக்கு வேண்டுமானால் ஒரு கட்சி இன்னொரு கட்சியும் மோதிக்கிற மாதிரி எதிரி மாதிரி காட்டிப்பாங்க ஓட்டு வாங்குறதுக்காக. ஆனால் உள்ளுக்குள்ள நண்பர்கள் அப்படின்னு சொல்லி நட்பை கேவலப்படுத்தக்கூடாது. கூட்டாளிகள், அதுவும் நல்ல கூட்டு வைத்துக் கொள்ளும் நல்ல கூட்டாளிகள் கிடையாது, கள்ள கூட்டு வைத்துக் கொள்ளும் கள்ள கூட்டாளிகள். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு கூட்டணி வச்சீங்கன்னா அது நல்ல கூட்டணி, நல்ல கூட்டாளி. பாருங்க, யாருக்கும் தெரியாம மேலோட்டமா எதிரிகளை போல நடந்து கொண்டு உள்ளுக்குள்ள யாருக்குமே தெரியாம அண்டர் கிரவுண்ட்ல கூட்டணி வச்சுக்கிறவங்க கள்ள கூட்டணி கள்ள கூட்டாளிகள் தானே சொல்லணும். அந்த கள்ள கூட்டணி கள்ள கூட்டாளிகள் ஃபார்முலாவை பயன்படுத்தி மேக்சிமம் பாருங்க, நாம் தமிழர் கட்சி சீமானவர்களுக்கு ஒட்டுமொத்தமான கட்சியும் திமுகவை தவிர திமுகவை தவிர பாக்கி எல்லாம் ஒட்டுமொத்த கட்சியும் எவ்வளவு ஹெல்ப் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. என் அருமை நண்பா சீமான், யாரு? எடப்பாடி அவர்கள், கவலையே படாத நண்பா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிருப்பேன். அதிமுக கட்சி ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டி போடாது, என் கட்சி தொண்டர்கள் எல்லாரையும் என்டிகேக்கு ஓட்டு போட சொல்லிடுறேன், ஏன் வாக்குகளை நீங்க வச்சுக்கோங்க, நாங்க ஒதுங்கிடுறோம். அடுத்து யாருங்க? தற்குறிமலை. தற்குறிமலை ஏன் இந்த வாய்ஸ் எல்லாம் ஒரே கூட்டையில ஒண்ணு மட்டங்க தானே, சம்மந்தியும் சம்மந்தியும் சத்திரத்துக்கு சாப்பிட போன மாதிரி. அதனால பாருங்க, தற்குறிமலை கட்சியும் பாருங்க தமிழ்நாட்டுல ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டி கிடையாது. சீமான் அவர்களே ஃப்ரீ ஆகிக்கோங்க. எங்க கட்சியில பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் மெம்பரா இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் நாம் தமிழர் கட்சி சீதாலட்சுமி வேட்பாளருக்கு ஓட்டு போட சொல்லிடுறோம். அடுத்து பிஎம்கே பாட்டாளி மக்கள் கட்சி. என்னங்க இது, மோடி அவர்கள் கட்சி ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டி இல்லைன்னு ஒதுங்கும் போது அவங்க கூட கூட்டணியில் இருக்கிற நாங்க எங்க போட்டி போட்டு தேவையில்லாம பிரச்சனை உருவாக்க போறோம்? நாங்களும் ஒதுங்கிடுறோம், என்டிகேக்கு வழி விட்டுறோம். அப்புறம் டிஎம்டிகே எட்டி பார்ப்போமா, நாங்க நிக்கவே மாட்டோம், நாங்களும் ஒதுங்கிடுறோம், என்டிகேக்கு வழி விட்டுறோம். அதற்கடுத்து அதற்கு அடுத்து கிடையாது, மெயினானது அதிக எதிர்பார்ப்புக்குரிய கட்சி தமிழ்நாட்டில் இப்போதைக்கு நாங்க தான்ட்டு நாங்க சொல்லுங்க, அவங்க தான் சொல்லிக்கிறாங்க. அதிக எதிர்பார்ப்புக்குரிய கட்சியை மக்களிடத்துல நாங்க தான் இப்போ இருக்கோம்னு சொல்லி தாவாக்கா தாவாக்காவா தவெக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களோட கட்சி அதிகமான எதிர்பார்ப்பு இருந்தது. கட்சி ஆரம்பிச்சு எந்த தேர்தலுமே போட்டி இல்லையே, எம்பி தேர்தலையும் நாங்கள் நிற்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஒரு தமிழ்நாட்டில் பாருங்க, இந்த இடைத்தேர்தலில் ஈரோட்டில் போட்டி போடுவாங்களான்னு எதிர்பார்த்திருந்தாங்க. எதிர்பார்க்காதீங்க, நாங்க ஏங்க அந்த பக்கம் வர போறோம், எட்டியே பார்க்க மாட்டோம். புது கட்சி, எதிர்பார்ப்புக்குரிய கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த விஜய் கட்சியும் பாருங்க, ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டி இல்லைன்னு ஒதுங்கிடுறாங்க, நாம் தமிழர் கட்சியை வழிவிட்டு. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான கட்சிகள் எல்லாருமே பாருங்க, ஈரோடு இடைத்தேர்தலில் நாங்க போட்டி போட போறதில்லன்னு ஒதுங்கி நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்வேவாக வழிவிட்டு திமுக வர்சஸ் என்டிகே அப்படின்ற இருமுனை போட்டியாக அந்த களத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. ஒட்டுமொத்த கட்சியும் சப்போர்ட் பண்ணி, சரி சப்போர்ட் பண்ணியாச்சு, ஜெயிக்கணுமே, ஓட்டு வாங்கணுமே, அதுக்கு என்ன பண்ணலாம்? எப்பவுமே பாருங்க, நாம் தமிழர் கட்சி கையில எடுக்கிற இந்த தமிழ் தேசிய அரசியலை பத்தியே மேடையில பேசியிருந்தா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. வழக்கம் போல இருக்கிற சதவீதம் ஓட்டுலயே தான் பாருங்க பின்தங்கி இருக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? ஆ, பெரியார் எதிர்ப்பு அரசியல், பெரியார் எதிர்ப்பு அரசியலை கையில எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போவோம். பெரியார் இப்படி பேசிட்டாரு, பெரியார் அப்படி பேசிட்டாரு, மிக முக்கியமாக பெரியார் பெண்களை குறித்து இழிவுபடுத்தி இதை போல பேசிட்டாருன்னு சொல்லி பெரியார் எதிர்ப்பு அரசியலை கையில எடுத்து உருட்டி பார்ப்போம், ஏதாவது தேர்தான்ட்டு பெரியார் எதிர்ப்பு அரசியல் கையில எடுத்தாரு சீமான்.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா?
பெரியவங்க எல்லாம் எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னதான் பாருங்க உடம்பு நிறைய எண்ணெயை ஊத்திக்கின்னு மண்ணில் புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஓட்டோம்னு சொல்லி, அதை போல எந்தெந்த வகையிலயோ குறுக்கு வழியில மேக்சிமம் இருக்கிற எல்லா கட்சியோடும் பாருங்க கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு அந்த கூட்டாளிகள் எல்லாரும் வழிவிட்டு தனியான ஒரு இடத்த பாதையை அமைச்சு கொடுத்து பெரியார் எதிர்ப்பு அரசியலை கையில எடுக்கிற ஐடியாவையும் கொடுத்து என்னதான் பாருங்க உருண்டாலும் ஒற்றை ஓட்டு தானே ஓட்டம். எந்த அளவுக்கு ஓட்டி இருக்குங்க? இதற்கு முன்பாக தெரிஞ்சோ தெரியாமலோ பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு ஒட்டிய அந்த ஓட்டோட அளவை விட ரொம்ப குறைந்த அளவு தான் ஒட்டி இருக்கு ஓட்டு. அது எப்படிங்க பெரியாரை எதிர்த்து நான் ஈரோட்ல வரேன், அதுவும் வேற எங்கேயும் இல்லை, ஈரோட்லயே வரேன் நான் பெரியாரை எதிர்த்துன்னு நீங்க பெரியார் பெருமையை பேசிடுவாங்க. ரெண்டு பேர்ல யார் அதிகமான ஓட்டு வாங்குறாங்க, யாருக்கு மக்கள் அதிகமாக ஓட்டு போடுறாங்கன்னு பார்த்துலான்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த மாதிரி பெரியாரை எதிர்த்து நான் வரேன்னு சொன்ன நாம் தமிழர் கட்சி ஈரோட்ல வாங்கின ஓட்டு வித்தியாசத்தையும் திமுக வாங்கின ஓட்டு வித்தியாசத்தையும் வச்சு பார்த்தா பத்து மடங்கு அதிகமாக இருக்கா? ஏன் அதிகமாகாதுங்க? பணபலங்க, பணபலம். இந்த பணபலம், ஆள் பலம், ஆட்சி பலம், அதிகார பலம்லாம் பாருங்க, இப்போதான் இந்த அளவு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக பாருங்க நாட்டை விட்டே ஓட போகுது. யாருங்க சொல்றது? வழக்கம் போல ஸ்ரீகாந்த் கருணேஷ் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுக பாருங்க நாட்டை விட்டே ஓட போதான். இதே மாதிரி தான் இவங்க கட்சியோட மாநில தலைவர் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்து முடிந்த பிறகு நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னா, நான் சும்மாலாம் போற போக்கில் அப்படி வார்த்தையை தூக்கி போட்டு போக மாட்டேன், நான் மந்திரவாதி, முற்றும் அறிந்தவன், எல்லாத்தையும் மந்திரிச்சு மாய மந்திரம்லாம் போட்டு கரைச்சி குடிச்சு சொல்றேன் நானு. ஓட்டு பெட்டியை திறந்து எண்ணும் போது தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியை சேர்ந்த எம்பி இருக்க மாட்டான், நோட் பண்ணிக்கோங்கன்னாரு. கட்சியில பாருங்க, இவங்க கட்சியை சேர்ந்த எம்பி தான் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான்னு சொல்றதுக்கு பதிலாக டங்கு ஸ்லிப் ஆகி திராவிட கட்சியை சேர்ந்த எம்பி இருக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்க. கடைசியில பாருங்க, இவங்கள தான் எதுவுமே இல்லாம பண்ணிட்டாங்க மக்கள். அதே மாதிரி இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடந்து முடிந்த பிறகு தமிழ்நாட்டில் இல்ல நாட்டிலேயே இருக்காதான் திமுக நாட்டை விட்டு ஓடினோன்றாங்க. இருக்கட்டும், டூ ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னும் ரொம்ப தூரம் கிடையாதுங்க, அஞ்சு பத்து வருஷம்லாம் கிடையாது, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. எந்த கட்சி நாட்டை விட்டு தோத்து போய் ஓட போறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அது ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்து பாருங்க, ஏங்க திமுக காசு கொடுத்து ஜெயிக்கிறது மட்டும் கிடையாதுங்க, இலவசங்களை வாரி வழங்குறாங்க. மக்களுக்கு இலவசங்களை கொடுத்து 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 தமிழ்நாட்டில் பாருங்க திராவிட கட்சிகளுக்கு எடுத்து குடிச்சலாகி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப அந்த டெல்லி தேர்தலில் இவ்வளவு சீட்டு வித்தியாசத்துல நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்பது சீட்டு கிட்ட பாருங்க மோடி அவர்கள் கட்சி முன்னிலையில் இருக்காங்க. அப்ப டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியை காட்டிலும் காங்கிரஸ் கட்சியை காட்டிலும் மோடி அவர்கள் கட்சி இவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் இவ்வளவு சீட்டு எண்ணிக்கை வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காருன்னு சொன்னா அப்ப எவ்வளவு ஓட்டை விலை கொடுத்து வாங்கினீங்கன்ட்டு நாங்க கேட்க மாட்டோம், டெல்லி மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? ஏன்னா நமக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தமிழ்நாட்டில் ஜெயிச்சா காசையும் இலவசத்தையும் கொடுத்து வாங்குறாங்க. இதே பாருங்க மோடி அவர்கள் கட்சி மற்ற மாநிலங்கள், அது முக்கியமாக பாருங்க வட மாநிலங்கள்ல ஜெயிச்சா அது கொள்கை கூட்டணி, கொள்கைக்காக பாருங்க மக்கள் மோடிக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னாங்க. அப்படிங்களா? இப்போ தமிழ்நாட்டில் இலவசங்களை எடுத்து குடிச்சாகி வச்சாங்க சொன்னாங்க இல்லைங்களா? இப்போ இவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல முன்னிலையில் இருக்காங்க இல்லைங்களா மோடி அவர்கள் கட்சி டெல்லியில. இலவசங்கள் சொன்னாங்க இல்லைங்களா? இலவசங்களுக்கு எதிரானவர் நானு, மக்கள் நலத்திட்டத்தின் மூலமாக வழங்கப்படுவதை இலவசம் என்று கொச்சைப்படுத்துறாரு. இந்த இலவசத்தை கொடுத்தா நம்ம நாட்டோட பொருளாதாரமே பின்தங்கிடும்னு சொன்னார் இல்லைங்களா, பொருளாதாரம் பாதிக்கப்படும். அப்ப இந்த டெல்லியில வாக்குகளை வாங்குவதற்காக எவ்வளவு இலவசங்களை வாரி வழங்கியிருக்காங்க? எந்த இலவசத்துக்கு எதிராக இருக்காங்களோ அந்த மோடி அவர்கள் கட்சி ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருந்தோமே என்னென்ன இலவசங்களை வாரி வழங்கினாங்கன்ட்டு. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் மகளிருக்கு தான். ம் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டி காப்பாத்துற நம்ம ஜியோட கவர்மெண்ட் இல்லைங்களா? அதனால பாருங்க, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தேர்தல் அறிக்கையில இலவசத்துல மகளிருக்கு தான். என்னப்பா தமிழ்நாட்டில் உரிமை தொகை ஏதோ நீங்க கொடுத்துருக்கீங்களாமே, எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபாய் தானே கொடுக்குறீங்க? ஏன்பா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க மாட்டோம்னு அறிவிங்க. அடுத்து சிலிண்டரு, என்னங்க சிலிண்டர் விலையை கம்மி பண்ண போறோம்னு சொல்றாரா மறுபடியும்? அதை சொல்லுவோமா? சொன்னா நம்ப மாட்டாங்களே. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்துல என்னப்பா இது சிலிண்டர் விலையை இதே போல ஏத்தி வச்சுருக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்குதா, மக்களை இவ்வளவு விலைவாசி உயர்வை ஏத்தி கொடுமை பண்ணுகிறீங்கன்னு சொல்லி நாங்க சிலிண்டர் எல்லாம் நடு ரோட்ல வச்சு போராட்டம் எல்லாம் பண்ணி இன்றைக்கு பாருங்க எங்களையே எங்களையே திருப்பி கேள்வி கேட்டு பேனர்லாம் வச்சுருக்காங்கப்பா. அதனால பாருங்க அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டோம் மறுபடியும். இப்ப பாருங்க, ஐநூறு ரூபாய் சிலிண்டருக்கு மானியமாக வழங்கப்படும். அடுத்து இலவச சிலிண்டர், இது வருஷம் ஃபுல்லாவா? ஏன் தீபாவளி ஆகணும் பாக்குறீங்களாப்பா? வருஷத்துக்கு ஒரு சிலிண்டர், ஹோலி பண்டிகை இல்லைன்னா தீபாவளி பண்டிகை, வருஷத்துல ஒரு சிலிண்டரை இலவசமா நாங்க உங்களுக்கு கொடுத்துருவோம். என்னாஜி இலவசத்தால் நம்ம நாட்டோட பொருளாதாரம் சீரழியன்னு சொல்றீங்களேங்க, அது போன வாரம், நாங்க சொல்றது இந்த வாரம், இன்னும் முடிக்கவே இல்லையே. அதுவும் பாருங்க முதல் பாகம். இப்ப நாங்க வெளியிட்ட இந்த இலவச பட்டியல் கூட பாருங்க முதல் பாகம், முதல் பாகத்துல மூணு தான் எடுத்து போட்டோம், அதுக்குள்ளவே தடுக்கிறீங்க. அடுத்து இருக்கு பாருங்க, அஞ்சு ரூபாய் சத்தான உணவு வகைகள் வெறும் அஞ்சு ரூபாய். அடல் கேன்டீன்கள் அமைத்து அதன் மூலமாக பாருங்க உங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு உணவை கொடுத்துடுறோம். அடுத்து அதுவும் பாருங்க பிரிஃபரன்ஸ் மகளிருக்கு தான். கருவுற்ற பெண்களுக்கு ஆறு இலவசமாக ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படும். இது போக இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பெண்களுக்கு வழங்கப்படும். நெக்ஸ்ட் முதியோர் உதவித்தொகை. இது வரைக்கும் பாருங்க முதியோர் உதவித்தொகை ரெண்டாயிரம் ரூபாயா இருந்தது. இப்போ நாங்க ஜெயிச்சு ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் ஒரு ஐநூறு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா முதியோர் உதவித்தொகையை நாங்க கொடுத்துடுறோம். இருங்க, ஏழரை லட்சம் கோடி முறைகேடு நடந்ததாக சிஏஜி பிடிச்சாங்க இல்லைங்களா? அப்படி சிஏஜி பிடிச்ச அந்த ஏழரை லட்சம் கோடியில முதியோருக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை கூட பாருங்க ஆட்டையை போட்டு சொந்த கட்சி அரசுக்காக விளம்பரம் செய்து கொள்வதற்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பட்டியலும் வந்ததுங்களே. வந்ததுங்களா? உங்களை யாருங்க தேவையில்லாம வேலை வெட்டி இல்லாம அதெல்லாம் படிக்க சொல்றது? அதெல்லாம் படிக்கக்கூடாது. சொல்றதை மட்டும் கேட்கணும். நாங்க சொல்றதை மட்டும் காதுல வாங்கி இல்ல பாக்கெட்ல வாங்கி போடணும். முதியோருக்கு வழங்கப்படும் உதவித்தொகையிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ரூபாய் உயர்த்துறோம்னு சொன்னா சரின்னு சந்தோஷமா வாங்கி பாக்கெட்ல போட்டு போவீங்களா? தேவையில்லாம சிஏஜி அறிக்கையெல்லாம் படிச்சுங்கிறீங்க. அடுத்து ஆதரவற்ற முதியோர் கைம்பெண்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை இரண்டாயிரத்தி ஐநூறு. அதை பாருங்க, இப்ப ஐநூறு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி இரண்டாயிரத்தி ஐநூறு என்பதை மூவாயிரமாக உயர்த்துறாங்க. டெல்லியில் நம்ம மோடி அவர்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டு எப்படியாவது ஓட்டு போட்டு ஆட்சியில நீங்க உட்கார வச்சிட்டீங்கன்னா ஆட்சி அமைத்த கையோடு டெல்லியில பாருங்க மத்திய அரசோட ஆயுஷ்மான் பாரத் திட்டம் உடனடியாக செயல்படுத்தப்படுமா? இந்த ஆயுஷ்மான் என்பது இன்சூரன்ஸ் தானே? ஆமா, காப்பீடு திட்டம் தான். என்ன இப்போ இல்லைங்க, இந்த சிஏஜி பிடிச்சாங்க இல்லைங்களா ஏழரை லட்சம் கோடி முறைகேடு. அந்த ஏழரை லட்சம் கோடியில அதிகப்படியாக அதிகப்படியாக இந்த ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தில் தான் மிகப்பெரிய முறைகேடு ஊழல் நடந்துட்டு சிஏஜி பிடிச்சாங்களே. பிடிச்சாங்களா? ஏன் பிடிச்சாங்க? தேவைதானா இதெல்லாம் அவங்களுக்கு? ஏதோ நாங்க கொடுத்த ஃபைலை பார்த்தோமா தூக்கி போட்டோமான்னு இல்லாம எதுக்காக அதுல இருக்கிற முறைகேடெல்லாம் பிடிச்சாங்க? அப்படி பாருங்க, சிஏஜி அதிகாரிகள் தேவையில்லாம இதை போல் நடந்த முறைகேடெல்லாம் கண்டுபிடிச்சாங்கிறதுக்காக தான் பாருங்க. கண்டுபிடித்த அதிகாரிகளை பாருங்க, இருக்கிற அந்தந்த துறையிலிருந்து ஆறு பேரை மாத்தி மாத்தி எங்கெங்கயோ தூக்கி போட்டோம். இப்போ நீங்க கேள்வி கேட்கறீங்க, அபிப்பிராயம் எப்படிங்க? எதுங்க கேள்வி கேட்க மாட்டீங்க இல்லைங்களா? கேட்கக்கூடாது. இப்ப பாருங்க, இந்த ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்துல பாருங்க, நாங்க டெல்லியில ஆட்சி அமைச்ச உடனே அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சமா உயர்த்திடுறோம். அஞ்சு லட்சத்துல இருந்து காப்பீடு திட்டத்தில் பத்து லட்சமா உயர்த்துறோம் அப்படின்னு சொல்ற அந்த காப்பீடு கார்டு உங்களுக்கு வேணுமா வேணாமா? வேணுமா? வேணும்னா பாருங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க. அஞ்சு லட்சத்துல இருந்து உங்களுக்கு ஆயுஷ்மான்ல பத்து லட்சமா மாத்திடுறோம். இது சும்மா சாம்பிள். மோடி அவர்கள் கட்சி பாருங்க, டெல்லியில தேர்தல் வாக்குறுதியாக அள்ளி வீசிய இந்த இலவச பட்டியல் என்பது சும்மா சாம்பிளுங்களாம். முதல் பாகம் தான் வெளியிட்டிருக்காங்களாம். இன்னும் அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள் அடுத்தடுத்த பாகங்களை வெளியிடும் போது இன்னும் என்னென்ன இலவசங்கள் கொடுப்பாங்கன்ட்டு. அதுதான் சொல்றது, நமக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இதுக்கே எப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டுல காசு வாங்கிட்டு தான் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லும் போது இப்ப பாருங்க, ஒட்டுமொத்த கட்சியும் ஒட்டுமொத்த கட்சியும் பாருங்க, நாங்க நிக்க போறதுலன்ட்டு பின்னாடி போயிட்டாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வழிவிட்டு. அப்போ திமுக கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க பாருங்க, காசு வாங்கிட்டு திமுக கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. இப்போ இந்த மற்ற கட்சிகள் கிட்ட எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா தொண்டர்கள், அவங்கெல்லாம் என்னன்னாங்க, அதிமுக கட்சியா இருக்கட்டும், தற்கொலை கட்சியா இருக்கட்டும், பிஎம்கே கட்சியா இருக்கட்டும், டிஎம்கே கட்சியா இருக்கட்டும், இல்ல இப்போ இளைஞர்கள் படையை நான் தான் ஒட்டு மொத்தமா திரட்டி வச்சுருக்கிறேன், நான் தான் பாருங்க புது தலைவன் சொல்லி உருவாகி இருக்கிற தவெக கட்சி தொண்டர்களாகவோ இல்ல ரசிகர்களாகவோ யாரா இருக்கட்டுங்க, இந்த கட்சியோட தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் எங்க போனாங்க? இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஓட்டை வாங்கியிருக்காங்க. அட திமுக கட்சி தொண்டர்களுக்கு தான் பாருங்க வேமா சூசோ கிடையாது. எப்பா பார்த்தாலும் மன்னராட்சி என்று தெரிந்த பிறகும் கூட மன்னராட்சியை ஓட்டு போட்டுன்னு வராங்க, காசை வாங்கின்னு எந்த ஒரு கொள்கை இல்லாம அப்படின்னு சொன்னா, அப்ப மற்ற கட்சிகளோட தொண்டர்கள்லாம் எந்த ஒரு கொள்கையுமே இல்லாம திமுக கட்சி பின்னாடி தான் போயிட்டு இருக்காங்களா? அட பழைய பழைய கட்சியெல்லாம் கூட விட்டுருக்காங்க, புது கட்சியை நான் ஆரம்பிச்சிருக்கேன், புது பாதையை போட போறேன், புது ரத்தத்தை பாய்ச்ச போறேன் அப்படின்னு சொல்ற விஜய் கட்சியை சேர்ந்தவங்க கூட பாருங்க திமுக பக்கம் தான் நின்று காசை வாங்கின்னு ஓட்டு போடுறாங்களா? நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏதாவது ஒரு வழியில பாருங்க, என்னதான் லாரியில அடிபட்டு லாரியில அடிபட்டு நீ நாசமா போயிடுவான்னு விஜய்க்கு சீமான் சாபம் கொடுத்திருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அந்த கட்சிக்கு வழிவிட்டு தேர்தலை நாங்க போட்டி போட போதும்னு சொல்லி ஒதுங்கி நாம் தமிழர் கட்சி தான் பாருங்க சப்போர்ட் பண்ணின்னு இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு கட்சிகள் வழிவிட்ட பிறகும் கூட அந்த கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்கள்லாம் ஓட்டு போடாம எங்க போயிருக்காங்கன்ட்டு சொல்லும் இல்லைங்களா? ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை ஒட்டுமொத்தமா கேவலப்படுத்துவதையே தற்கொலை மலை கட்சி ஒரு கொள்கையா வச்சுன்னு வராங்க தமிழ்நாட்டுல.
எப்ப பார்த்தாலும் காசை வாங்கி ஓட்டு போடுறாங்க, இலவசங்களை வாங்கி ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப நாடு முழுக்க மோடி அவர்கள் கட்சி கிட்ட இருந்து எவ்வளவு காசை வாங்கி ஓட்டு போடுறாங்கன்ட்டு நாடு முழுக்க இருக்கிற மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பொருளாதார கொள்கைக்காக நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போறாரு அப்படின்னு ஒரு பொருளாதார கொள்கையை முன்னிட்டு நாடு முழுக்க மக்கள் ஜிக்கு ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னா என்ன பொருளாதார கொள்கையை வளர்த்துட்டாரு, என்ன பொருளாதார கொள்கையை முன்னுக்கு கொண்டு வந்துட்டாங்க? நம்ம பொருளாதார கொள்கை தான் பாருங்க சங்கிலியில கை காலில் கட்டி தொங்கி நிக்குதே. நம்ம நாட்டையும் கடந்து உலக நாடுகளுக்கு மத்தியில பாருங்க இதை போல இவ்வளவு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வளர்ச்சி இல்லாத பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லாத பிரச்சனை நம்ம நாடு முழுக்க இருக்குன்னு தெரிந்த பிறகும் கூட தொடர்ந்து நம்ம ஜிகே ஜிகே பாருங்க எல்லா ஸ்டேட்லயும் ஓட்டு போட்டுனுக்குறாங்கன்னு சொல்லும் போது அப்போ வாங்குற இந்த ஓட்டுக்கு பின்னணியில் என்ன மர்மம் இருக்குன்ட்டு அந்த மர்மத்துக்கிட்டவாது கேட்டு சொல்லுங்க. காடை வித்து, வீடை வித்து, நிலத்தை வித்து, ஆடு மாடுகளை வித்து, என்னென்னவோ செஞ்சு இருக்கிற காசை எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு விட்டா போதும்னு இங்கிருந்து தப்பிச்சு எல்லையை கடந்து சட்டவிரோதமாக வேற வேற நாட்டுக்கு குடி பெயர்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட பாருங்க நம்ம ஜியோட பொருளாதாரத்துக்காக மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னா அது என்ன மாதிரி பொருளாதாரம்ட்டு எங்களுக்கு தெரியலங்க. ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க சொல்லுங்க. இப்போதைக்கு பாருங்க இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சி எப்பவுமே வழக்கம் போல பாருங்க படு பயங்கரமான பின்னடைவுல இருக்கு ஈரோட்ல. திமுக கட்சி ரொம்ப முன்னிலையில் இருக்குது. டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி பின்னடைவில் இருக்காங்க. மோடி அவர்கள் கட்சி ரொம்ப முன்னிலையில் இருக்கு பொருளாதார கொள்கைக்காக. ம் அது என்ன மாதிரி பொருளாதார கொள்கைக்காக தொடர்ந்து இவங்களே ஓட்டு வாங்கினுங்கிறாங்க அப்படின்ற ஒரு உண்மையை ராகுல் காந்தி அவர்கள் கிழிச்சு தொங்க விட்டாரு.
Is nine point five four crores. According to the Election Commission, there are more voters in Maharashtra than there are people in Maharashtra. Now this is an obvious anom- anomaly, right? Somehow, voters have suddenly been created in Maharashtra. The government itself is saying our population is nine point five four crores and the Election Commission has more voters than people in Maharashtra.
ஆனா பாருங்க தொடர்ந்து எங்களுக்கே வெற்றி அப்படின்ற இந்த வெற்றி முழக்கம் என்னைக்குமே நம்ம பக்கம் நிக்காது. ஏற்கனவே சார்சோ பார் நானூறு சீட்டு மேல வாங்கி நாங்க மெஜாரிட்டியில வருவோம்னு சொன்னவங்கள மைனாரிட்டியாக நாங்க மக்கள். ஏனென்றால் அதுதான் மக்கள். மக்களை எப்பவுமே எல்லா சமயத்திலையும் தப்பு கணக்கு போட்டு நிற்க கூடாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போதைக்கு நாங்க என்ன நினைக்கிறோம்னா டெல்லியில் மோடி அவர்கள் கட்சி தான் முன்னிலை. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் போது, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது நிலைமை தலைகீழாக மாறி இருக்கலாம். ஈரோட்ல கண்டிப்பா தலைகீழாக மாறத்துக்கு வாய்ப்பே கிடையாது. டெல்லியில் வேண்டுமானால் மாறி இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் பாருங்க இப்போதைக்கு டெல்லியில் மோடி அவர்கள் கட்சி முன்னிலை. ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த ரெண்டு தேர்தல் முடிவுகளை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.